சார், பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, சுற்றுச்சூழல் துறை இந்த NOC எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
இன்னும் வேலையே முடியல.
இது பொதுப்பணியிடம், பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய பொழுதுபோக்கு
சரி கேளுங்க.
இல்ல, இன்னும் வேலையே முடியல
பூங்கா, பாதுகாப்பு அடிப்படையில் இது வாங்க வேண்டியது கட்டாயம் இல்லையா?
சார். இப்ப வேலை மாநகராட்சி
அது வாங்குனாங்களா வாங்கலையானே உங்களுக்கு தெரியாது. கட்டாயம் இல்ல.
இல்லைங்க, 5 நாள்ல வாங்க முடியுமான்னு கேட்கிறேன்.
ஒரு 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 விஷயம் இருக்குங்க. ஒரு அரசு நிர்வாகம் மாண்பு முதலமைச்சர் வந்து திறக்கிறாங்க. இதெல்லாம் முறைப்படி இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க. முழு விவரம் உங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம்.
இல்ல, ஒரு விண்ணப்பித்தால் இந்த
ஒரு ஒரு
சரி இருங்க வரேன், நீ கேளுங்க.
மாதிரியான அனுமதிக்கு விண்ணப்பித்தால் குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குங்க சார்.
அதாவது ஒரு கேள்வி ஒரு நிமிஷம் சார்
கேட்ட உடனே கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன்.
கான்ட்ராக்டர், இப்ப மாநகராட்சி அவசர அவசரமா கான்ட்ராக்டர்
இருங்க. அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கிறாங்க.
வாங்கிட்டேன்னு சொல்லுங்க சார்.
அரசு நிர்வாகம்
வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு
சரி இருங்க, ஏங்க விடுங்க, எல்லாம் வாங்கிட்டு தாங்க திறப்போம், கவலைப்படாதீங்க.
திறக்காம எப்படிங்க? ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து
ஒண்ணு கூட இருக்காது. முதலமைச்சர் நீங்க நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வரமாட்டார். எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தால் தான் முதலமைச்சர் வருவார், இல்லைன்னு வரமாட்டார். எல்லா அனுமதியும் பெற்று எல்லாமே சட்டப்படி இருந்தால் தான் முதலமைச்சரே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எல்லாம் வாங்கிடுவாங்க. அதுல என்ன
சார். இப்ப வேலைகள்லாம் அவசர அவசரமா வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இது நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கான்ட்ராக்டர்களை விட எக்ஸ்ட்ரா கான்ட்ராக்டர்லாம் உள்ள நுழைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டெண்டர் நடைமுறை பின்பற்றப்படலை. இதுல முறைகேடு இதெல்லாம் எப்படி சார்?
என்ன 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 விஷயம் டெண்டர்?
இப்ப அவசர அவசரம் முன்னால போடுற கான்கிரீட்டா இருக்கட்டும், வெளியில போட்டுட்டு இருக்க ரோடு ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாம் இரவோட இரவா நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய குவாலிட்டி, அந்த டெண்டரு எப்படி அதனுடைய கண்காணிக்கிறீங்க?
நீங்க தான் இவ்வளோ நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்போ திறக்குங்க, இவ்வளோ நாள் ஆச்சு, இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலைங்கிறீங்க. வேகமாக வேலை செஞ்சால் ஏன் வேகமாக வேலை செய்கிறாங்கிறீங்க.
இல்ல, இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இதுன்னு கேக்குறேன்.
இல்லை, அவசியம் வந்துருச்சு திறக்கிறான், அவசியம்.
சார், இவ்வளவு விரைவா பணிகளை முடிக்க முடியாதுன்னு சொல்லி
24 மணி நேரமும் விடாம பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பலர் மட்டும் சொல்றாங்க.
அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேட்குற மாதிரி கேட்குறீங்க? எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுட்டு போனா போச்சு சார்.
இல்ல, அப்படி இல்லைன்னா இதுல ஒரு கான்ட்ராக்ட் இல்லாம ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் வேலை பார்த்துட்டு
அப்படித்தான்.
ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது.
இருக்காங்க.
சார், ஒப்பந்ததாரர் பணியை செய்ய
நீங்க
கடந்த முறை
முடியாதுன்னு விலகிவிட்டதா சொல்றாங்க சார்.
இருங்க, ஒரு கொஞ்சம் இருங்க, ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
இல்ல, ஏகப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த பணியை
இப்ப
என்ன சொல்ற?
முடிக்க சார், நீங்க அவசரப்படுத்தினால வேகத்துக்கு பணியை முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒப்பந்ததாரர் விலகிவிட்டதா ஒரு தகவல் இருக்கு.
அதுல வந்து என்னன்னு கேட்கறதா கேள்வி.
ஏற்கனவே எடுத்த ஒப்பந்ததாரர் தான் இந்த பணியை இப்போது வரைக்கும் செய்யறாரா?
அவர் தான் செய்யறாரு.
இல்லையே, கார்பரேஷன்
அவர் தான் அங்கே இருக்காரு, இந்த அங்கே தான் இருக்காரு. எங்கப்பா அவரு? இங்கே தான் இருக்காரு. அவர் இங்கே தாங்க இருக்காரு.
மொத்தம் 45 ஏக்கரு. அந்த 45 ஏக்கர்ல 10 ஏக்கர் மாநாடு மையத்துக்கு போயிருது.
7 ஏக்கர்
இப்ப மிச்சம் இருக்கிறதுல வந்து பசுமை பரப்பு எவ்வளவு, இங்க இருக்க பூங்காவுக்கான பரப்பு எவ்வளவு?
மொத்தம் 30 45 ஏக்கர்ல 7 ஏக்கர் போயிடுது. பாக்கி இருக்கிற பூரா இந்த பில்டிங்ஸ் போக அதுதான் இருக்கு.
ஏகப்பட்ட கட்டடங்களா இருக்கு, வெறும் காங்கிரீட் கட்டடமா இருக்கு. பசுமை பரப்பு ரொம்ப கம்மி.
இல்லை, இது மட்டும்தான் நான் காங்கிரீட் கட்டுறேன். பாக்கி எல்லாம் ஷெட்டு, சின்ன சின்ன ஷெட்டு தானே போட்டுருக்குறாங்க.
சார், பொதுமக்கள் பார்வைக்கு எப்ப இருந்து அனுமதிக்கப்படும்?
தலைவர் திறந்து விட்டோன்னா மறுநாளைக்கு மறுநாள் அதுக்கு ஒரு நடைமுறை வழக்கங்கள் இருக்கு. பாஸ் கொடுக்கணும், ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் அடித்து கொடுத்து யார் கேட்குறாங்களோ கொடுக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம்.
ஒரு தேதி சொல்லுங்களேன் சார். ஒரு 2 நாள்னா 20 7, 28 அந்த மாதிரி ஒரு தேதி சொல்லுங்க.
எப்ப இருந்து அனுமதிக்கப்படும்?
ஏங்க உடனடியாக டிசம்பர் முதல் வாரத்துலேருந்து
ஏன்னா பொதுமக்கள் திறந்த உடனே முதல்வர் திறந்துட்டாரு பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. தேதி தெரிவிக்க வேண்டியது கடமை இல்லையா?
இல்லை, அவங்க டிசம்பர் முதல் 1ஆம் தேதியிலேருந்து விட்டுருவோம். டிசம்பர்
டிசம்பர்
கட்டணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க சார்.
என்ன சொல்லுங்க, என்ன வைக்கலான்னு நீங்களே சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க,
கட்டணம் அதாவது கவுன்சில நிறைவேற்றின தீர்மானம்
பத்திரிகைக்காரங்க சொல்லுங்க எவ்வளோ கொண்டாங்க.
5 ரூபா பண்ண சொல்லு, 5 ரூபான்னு கொடுக்க சொல்லுங்க.
எங்க அந்த எழுதுனது எங்க இருக்கு? கட்டணம்லாம் அமைச்சர், நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து அதெல்லாம் மாடரேட் பண்ணிட்டாரு. நிறைய அதிகம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லி மாடரேட் பண்ணிட்டாரு. எங்க சார் எழுதுனது?
தீர்மானம் வச்சல குறைச்சாச்சுன்னு சொல்லியிருக்கேன். தீர்மானம் வச்சல குறைச்சாச்சு.
தீர்மானம் போட்ட அளவுக்கு இல்லை, அதுலெல்லாம் பாதிக்கு பாதி குறைச்சாச்சு. தீர்மானம் வச்சதெல்லாம் இல்லை.
செம்மொழி பூங்கா நிர்வகிக்கிறதுக்குன்னு தனியாக அதிகாரிகள் அலுவலகங்கள் அமைப்பு இருக்குங்களா, இல்லை மாநகராட்சி தான் நிர்வாகம்?
இல்லை அந்த கான்ட்ராக்ட் OMC இருப்பாங்கல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட், அப்படி கான்ட்ராக்ட் விட்டு அவங்க மூலமாக பார்க்க சொல்லுவோம்.
ஒரே நிறுவனம் தான் செய்யுதா சார்?
இப்போ அப்படி தானே கான்ட்ராக்ட் விடுவோம், யார் எடுத்தா எடுத்தா
இல்லை, நான் சொல்றது நிர்வாகம் சார்.
இல்ல இப்ப
நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க. மேல் பார்வை மாநகராட்சி பண்ணும். மாநகராட்சியும் சிஆர்ஆர்டி,
இதுக்காக தனி அமைப்பு ஏற்படுத்தப்படுங்களா?
ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆர்டியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கு. OMC பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் மொத்தத்தையும் இந்த இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, மலர்கள்லாம் பார்க்கறது, வாங்குறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க. அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு நிர்வாகம் பார்த்துக்க.
இப்ப வந்து
சார், போன வாட்டி வந்தப்போ 4 பணிகள் ஒண்ணு வந்து மிச்சம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பூங்கா பணிகள், அந்த பார்க் உட்பட.
வாட்டர் பார்க்கு
ஸோ அதெல்லாம் எப்போ முடிக்கப்படும் சார்?
சார் ஏதாவது பார்த்து வந்துடு தம்பி, நாங்கள்லாம் பார்த்து வந்துட்டோம். முடியுதா முடியாது, 2 நாளில் முடிஞ்சிடல.
இல்ல
2 நாள்
அந்த போன தடவை சொன்ன அந்த 4 வேலையை இப்ப முடிஞ்சிருமா, இல்ல அது அதுக்கப்புறம் தான் நடக்குமா?
ஒரே ஒரு வேலை, இந்த என்ட்ரன்ஸில் இப்போ காங்கிரீட் போட்டுருக்கோம், அது கல் பதிக்கணும், அது ஒன்றை தவிர பாக்கி எல்லாம் அந்த ஆடிட்டோரியம் நிற்கும். ரெண்டை தவிர பாக்கி எல்லாம் முடியும்.